வவுனியா பல்கலைக்கழகத்தின் சுற்றுச்சூழல் தொடர்பாடல் இளங்கலை வகுப்பினர் தமது பாடத்திட்டத்திற்கு அமைவாக மன்னார் பகுதிக்கு மாணவர்கள் விஜயம் செய்து காற்றாலை மின்சாரம் அபிவிருத்தி தொடர்பில் கருத்துக்களை சேகரித்தனர். கிராமங்களில் மக்களிடம் குறித்த அபிவிருத்தி திட்டம் தொடர்பான சாதக பாதக கருத்துக்களை அறிந்து அறிக்கையொன்றை தயாரிக்கும் நோக்கில் அவர்கள் சென்றிருந்தனர். அவ்வாறு பல்கலைக்கழக மாணவர்களால் தயாரிக்கப்பட்ட அறிக்கை மன்னார் மாவட்ட செயலகத்தில் இன்று மக்கள் மயப்படுத்தப்பட்டது. குறித்த மாணவர்களினால் பெறப்பட்ட விடயங்கள் தொடர்பில் நாடக ஆற்றுகையும் மாணவர்களினால் இதன்போது முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கானா கனகேஸ்வரன், மன்னார் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர், வவுனியா பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளர்கள், ஓய்வு பெற்ற பேராசிரியர்கள், சிவில் அமைப்புகள், மாணவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
அறிமுகமாகின்றன.
மக்களுக்கு உள்ளாகும் அசௌகரியங்களை கேட்டறிந்தோம். நமக்கு தெரிந்த அளவுக்கு, நாம் உரையாடிய அளவுக்கு எம்மோடு உரையாடிய மக்கள் எவருமே தாங்கள் சந்தோஷப்பட்டதாக தெரிவிக்கவில்லை. அவர்கள் அனைவருமே அசௌகரியத்தை தான் நமக்கு சொன்னார்கள். அதில் முக்கியமாக வெள்ளம் ஒரு முக்கிய காரணமாக காணப்படுகின்றது. இதை நாங்கள் இன்று ஒரு விஞ்ஞான ரீதியாக ஒரு பாடத்திட்டத்தின் வழிமுறையாக ஒன்று திரட்டி இன்று அரசாங்க அதிபருக்கும் பிரஜைகள் குழுவினருக்கும் மற்றும் அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கும் இங்குள்ள மக்களுக்கும் ஒன்றாக திரட்டி பல்வேறு ஊர்களில் பல்வேறு இடங்களில் பெறப்பட்ட தகவலை ஒன்றாக்கி ஒரு தொகுத்து வழங்கி இருக்கின்றோம். இது சரி பிழை என்றது அல்ல, சரியோ பிழையோ மக்களின் ஆதங்கம் எவ்வளவு முக்கியமானது, மக்கள் ஏன் போராடுகிறார்கள், அதற்கான காரணம் என்ன என்பதை இன்று நாங்கள் விளங்கப்படுத்தி இருக்கின்றோம்.